அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மதுபான பிரியர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. மே மாதம் பதினோராம் தேதி டாஸ்மாக் கடைகளுக்கு பல்வேறு புதிய மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டனர். இனி இது கட்டாயம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். என்ன புதிய மாற்றங்கள், என்ன முக்கிய அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு டாஸ்மாக் கடைகள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். டாஸ்மாக் கடைகளில் அவ்வப்போது புதிய அறிவிப்புகளும் பல்வேறு புதிய மாற்றங்களும் கொண்டு வரப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் புதிய மதுபானங்கள் விலை மீண்டும் உயர்த்தப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது தற்போது வரை மதுபானங்கள் விலை பட்டியல் நிர்ணயிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது ஏற்கனவே உள்ள மதுபானங்கள் விலை வந்து மீண்டும் உயர்த்தப்பட மாட்டாதென அறிவிக்கப்பட்டாங்க. நவீன காலத்திற்கு ஏற்ப மக்கள் தங்களை மாற்றிக்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் மது குடித்தால் ஒதுக்கி வைத்த காலம் மாறி போகி மது குடிக்காதவர்களை தான் தற்போது ஒதுக்கி வைக்கின்றனர். மேலும் நள்ளிரவு கிளம்பும் பெண்கள் அதிக அளவில் மது விருந்தில் கலந்து கொள்கின்றனர். ஒரு பக்கம் மது விலக்கி வைக்க பல்வேறு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வரும் வகையில் மதுபான விற்பனையும் தற்போது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். ஒரு நாளில் மட்டுமே நூறு முதல் நூற்றி இருபது கோடி வரை வருவாய் ஈட்டி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். அதன் அடிப்படையில் தற்போது புதிய மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு வரக்கூடிய மே மாதம் பதினோராம் தேதி அன்றைய நாட்கள் அனைத்து டாஸ்மாக் கடைகளும் மூடப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். சித்திரை முழுநிலவு இளைஞர் பெருவிழா மாநாடு காரணமாக வரக்கூடிய மே மாதம் பதினோராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு அன்றைய நாட்கள் அனைத்து டாஸ்மாக் கடைகளும் மூடப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். மீறினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன் அடிப்படையில் தற்போது வரை மே மாதம் பதினோராம் தேதி உள்ளூர் விடுமுறை காரணமாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து டாஸ்மாக் கடைகளும் விடுமுறை விடப்படும் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அடுத்தபடியாக தமிழகத்தில் உள்ள அனைத்து டாஸ்மாக் கடைகளிலும் கண்டிப்பாக ஐந்து ரூபாய் பத்து ரூபாய் அப்படின்னும் விலை கூடுதலாக விற்கப்படக்கூடாது என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அப்படி கூடுதலாக விற்கப்படும் நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அது மட்டும் இல்லாமல் விரைவில் மதுபானங்கள் மாற்றம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதாவது விரைவில் மதுபானங்கள் வந்து சிறிய ரூபாய், அதாவது குறைந்த அளவில் மதுபானங்கள் விற்பனை செய்யப்படும் நடவடிக்கை மீண்டும் தொடரப்படும் அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.